ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து எதிரான இந்திய அணி தொடர வென்றதுக்கு இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணி நினச்சா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. இந்திய அணி இப்படி விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி இந்திய அணி இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக வெற்றி பெற்றது குறித்து பேசியிருக்காரு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் முன்னாள் நட்சத்திர ஆல்ரவுண்டர் கேலிஸ். அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, India versus England T twenty series முடிஞ்சிச்சுங்க. அது இந்திய அணி நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு தொடரே வென்றிருக்காங்க. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கேலிஸ், இந்திய அணி ரொம்ப அபாரமாக விளையாடுறாங்க, பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி போட்டியில் இந்த அளவுக்கு விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அட்லீஸ்ட் கொஞ்சாச்சும் ஃபைட் பண்ணுவாங்க இங்கிலாந்து எதிர்பார்த்தா. ஆனால் தொண்ணூற்றி ஏழுல ஆல் அவுட் ஆகிட்டு ரொம்ப இதுவாகிட்டாங்க. இங்கிலாந்து அணிக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அது இங்கிலாந்து அணி மட்டும் இல்லை, எந்த அணி இந்தியாவில் போனாலும் இந்த நிலைமை தான். ஏன்னா இந்திய அணி அந்தளவுக்கு ஒரு தரமான அணியாக இந்தியாவில் வளம் வந்துட்டு இருக்காங்க. அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் ரொம்பவே என்னை இம்ப்ரெஸ் வந்து அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்திய அணி ஒரு டி டுவெண்ட்டி அணி இளம் வீரர்கள் கொண்ட அணியாக இருக்கிறதுனால தான் இந்த வெற்றிக்கெல்லாம் இந்திய அணி சொந்தமாகுது அப்படின்னு சொல்லிட்டு கேலிஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா யங்ஸ்டார் கொண்ட டீம் என்ன பாருங்க, அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஆமாங்க, தொடர நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு வென்றிருக்காங்க. தொடர்ந்து பதினேழு கன்சிடியூட்டாக பதினேழு சீரீஸ் ஜெயிச்சிருக்காங்க இன் இந்தியாவில். இதுவே பெரிய விஷயம், ரெக்கார்டு ரெக்கார்டு. அதேமாதிரி அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி பந்துக்கு ஹண்ட்ரட் அடித்து ரெண்டாவது இந்தியன் ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரடாக இப்போ இவர் இருக்கார். ஃபஸ்ட்டு ரோஹித் சர்மா இருக்கார், அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால் ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி போட்டியில் நிறைய சாதனைகள் வந்துச்சு. அது ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா இந்தியா வந்து இந்த அளவுக்கு விளையாடுறதுன்னு நினைக்கும் போது என்னதான் பேட்டிங் கிரவுண்டு, வான்கடே மைதானம், பேட்டிங் பிச் எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் அடித்தாதாங்க ரன்னு. அதே பேட்டிங் பிச்சில் தான் இங்கிலாந்து அணி தொண்ணூற்றி ஏழுல ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அப்போ இந்திய அணியோட போலிங் எந்த அளவுக்கு இருக்குது, போலிங் டெப்த்து எந்த அளவுக்கு இருக்குது. இப்போ என்ன ஒரு குட் நியூஸ் கேட்டிங்கன்னா, நம்ம கிரிக்கெட் ஃபேன்ஸ் முக்கியமாக தமிழ்நாடு ஃபேன்ஸுக்கு என்ன ஒரு குட் நியூஸ் கேட்டிங்கன்னா, Varun Chakravarthy in O D I. Yes, Varun Chakravarthy பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டியில் கொடுத்த performance man of the series அவர் தான் வாங்கினார். பர்ஃபார்மன்ஸை பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஓடிஐ ஸ்குவாடிலே ஆட் பண்ணியிருக்காங்க. பிளேயிங் லெவலில் அவருக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாங்க. ஒரு தமிழகத்தை சேர்ந்த அஸ்வின் ரிட்டையர் ஆனார், அதுக்கடுத்து ஒரு ஆஃப் ஸ்பின்னர் வளர்ந்து வந்துட்டார். பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஏன்னா வர பிப்ரவரி ஆறாம் தேதி இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஓடிஐ தொடர் தொடங்க போது, முதல் போட்டி ஆறாம் தேதி தொடங்க போது புனேயில். கண்டிப்பாக அந்த போட்டிக்கு நம்ம வருண் சக்கரவர்த்தி ஸ்பெஷலி பிளேயிங் லெவலில் வருவார் சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்திய அணி அந்த சீரீஸை ஜெயிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஓடிஐக்கு கூப்பிட்டுருக்காங்க விளையாடுறதுக்கு, டெபியூட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.